இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆத்ம தரிசனத்தின் ஆன்மாவின் ஆகாரத்திற்காக உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை லூக்காவின் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 62ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார்: கலப்பையிலே கை வைத்து விட்டு பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவ ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க தகுதியானவன் அல்ல. ஒருவேளை கொஞ்சம் யோசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்து ஞானமுள்ள தேவன். அவர் மக்களுடைய நிலைமை அறிந்து அவர்களை புரிந்து கொண்டு சரியாக பேசினார். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய புரிதல் எப்படி இருக்கிறது, அவர்கள் அறிதல் எப்படி இருக்கிறது, அதை உணர்ந்துதான் உவமைகளாக பேசினார். சில காரியத்தை அடையாளம் காண்பித்து பேசினார். அன்பான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நான் நினைக்கிறேன், இங்க விவசாய தொழில் பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியில ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடும். ஆனா இதுல கர்த்தரா இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு காரியம், பின்மாற்றம் கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? விடாமுயற்சி. கிறிஸ்தவ வாழ்க்கையில ஃபார்வர்ட் அண்ட் ஃபார்வர்ட், முன்னேறி செல்ல வேண்டுமே தவிர விசுவாச வாழ்க்கையில, பரிசுத்த வாழ்க்கையில, அன்பு கூறுகிறதுல, கனம் பண்ணுகிறதுல, எல்லாவற்றிலும் நாளுக்கு நாள் நம்ம முன்னேற வேண்டும், விருத்தி அடைய வேண்டும். இன்னைக்கு நம்ம தனி ஜெபத்துல ஒருவேளை கால் மணி நேரம் ஜெபிக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில அதை அரை மணி நேரமாக அதிகரிக்கணும். ஒருவேளை குடும்ப ஜெபம் இல்லாத வீட்டுல குடும்ப ஜெபம் பண்ணணும். ஆண்டவருக்கென்று எடுத்த தீர்மானத்துல நாம் தளர்ந்து போய்விடக்கூடாது, சோர்ந்து போய்விடக்கூடாது, முன்னேறி செல்ல வேண்டும். ஒரு காரியத்தை சொல்லலாம் நான் விரும்புறேன். ஒரு நடந்த காரியமா ஒரு புஸ்தகத்துல வாசித்தேன். ஒரு நல்ல ஒரு விசுவாசி, அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வேதத்தின் மீது தீராத வாஞ்சி உள்ளது. எப்ப பார்த்தாலும் பைபிளை படிக்கணும், இயேசப்பாவுடைய வார்த்தை எனக்கு வேணும்னு சொல்லி இப்போதும் வேதத்தை வாசிக்கிறதிலே ஆர்வம் காட்டினார். ஒரு முறை அவர் திடீர் ஒரு இடத்துல ஒரு வெடி விபத்துக்களை சிக்கி கொண்டார். அந்த வெடி விபத்துல ரெண்டு கால்கள் துண்டிக்கப்பட்டது, ரெண்டு கரங்கள் துண்டிக்கப்பட்டது. ஐயோ, அவருடைய ரெண்டு கண்களும் குருடாய் போய்விட்டது. வேதத்தை படிக்கணும், பைபிளை படிக்கணும், எப்படி படிக்கிறதுன்னு சொல்லி யோசித்து அவர் அந்த கண் தெரியாதவர்கள் வாசிக்கக்கூடிய அந்த எழுத்து, அதை தடவி படிக்கக்கூடிய எழுத்து கொண்டு வந்து படிப்பதற்கு அவர் முயற்சித்தார். கை கிடையாது, கால் கிடையாது, எப்படியா உதடுகளை வைத்து அதை படிக்கலாம்னு சொல்லி அவர் அந்த உதட்டை கொண்டதை அதை தொடுவதற்கு முயற்சித்தார். அப்பதான் தெரிஞ்சது அந்த உதடுகள் இருக்கிற நரம்புகள் அதுவும் செயலிழந்து போனது. ஆனா அவருடைய விடாமுயற்சி, அவர் அந்த வேதத்தை வாசிக்கணுங்கிற தாகம் தணியல, தரிசனம் குறையல. அவர் என்ன செய்தாராம், இந்த வேதத்தை ஆசையோடு முத்தமிட்ட பொழுது தன்னுடைய நாக்கில் அந்த உணர்வை கண்டார். அந்த நாக்கை வச்சு அவருடைய வாழ்க்கையில 4 முறை வேதத்தை முழுவதுமாக வாசித்தாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீ ஏன் பைபிள் படிக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு சாக்கு போக்கு சொல்றோம். ஏன் சர்ச்சுக்கு வரல, அதுக்கு ஒரு சாக்கு போக்கு சொல்றோம். ஏன் நீங்க ரட்சிக்கப்படல, சாக்கு போக்கு சொல்றோம். ஆனா ஒரு மனிதனுடைய விடாமுயற்சி, அவருடைய சரீர உறுப்புகள் எல்லாம் இழந்தாலும் அவர் வந்து வேதத்தை அவர் தன்னுடைய நாக்கினாலே தொட்டு அவர் 4 முறை வாசித்தார் என்றால் இப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றம் தான் இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்டவர்கள் தான் பரலோகராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். அதை நம்முடைய அனுபவமாக்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த விடாமுயற்சி எனக்கும் எங்களுக்கு தாரும். வேதத்தின் மகத்துவத்தை பார்த்து ஒவ்வொரு நாள் வேதத்தில் இரவு பகல் தியானமாயிருந்து அதை கைக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் அற்புத அதிசயம் உமது பிள்ளைகள் வாழ்க்கை நடக்கட்டும். ஆமென், ஆமென். God bless you.